அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பறக்கை ஊரில் தான் ஒரு நாலு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோட்டில் இருந்து மூணாவது பிளாட்டு, பதினாறு அடி பாத வசதியோட இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உடனே வீடு கட்டிக்கிடலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கலாம். இந்த பிளாட்டுக்கு பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. அருமையான பிளாட்டு, வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா அந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.